என்னப்பா அது விட மாட்டேன். காலைல ஆறு மணிக்கு போகணும். நான் அஞ்சே முக்காலுக்கு.
தம்பி தம்பி ரொம்ப இளமையாக இருக்கிறாரு. வயசு என்ன?
ம் சரி, போய் சொல்கிறேன்.
பதினாறு.
Twenty seven.
யானை அடித்து எங்க மாஸ்டர் காயம். மாம்ஸ் சாப்பிட்டாச்சா? மோகன் எங்க போன மோகன்? சாப்பிடணும்பா இதுக்கப்புறம் தான்.
ம்
சக்தியோட கமெண்ட்டை பார்க்கணும். அக்கா கேமிங் ஹாய். கனிமா ஏஜ் சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன். கனிமா பவானி வரல, அவளுக்கு இருக்குது நாளைக்கு. மாமா கனி தூக்கிட்டு இரண்டு சுத்து சுத்து மாமா, எங்களுக்காக இந்த டாஸ்கை அப்செட் பண்ணு.
ம் எனக்கு
கார குழம்பு.
எனக்கு ஏற்கனவே தலை சுற்றுது. நான் எனக்கு வந்து டயர்டாக இருக்குது. நான் ரெண்டு நாளாக ஹார்டு ஒர்க்குப்பா. தயவு செஞ்சு இந்த போட்டியிலேருந்து நான் விலகிக்கிறேன். நாளைக்கு வேணா நாளைக்கு வேணால் ஒரு ட்ரை, நாளைக்கு வேணால் போட்டி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. வேலை பார்த்து வந்தேன்ல, நான் தூங்கவே கிடையாது.
என்ன சண்டே ஸ்பெஷல்? பிரியாணி பிரியாணி.
பிரியாணிப்பா. நான் தூங்கவே இல்லை கலந்து.
சாப்பிட்டீங்களா செல்லக்குட்டி அக்கா? நிகழ்யா செல்லக்குட்டி சாப்பிட்டேன்.
ம்
கனிமொழி இன்னைக்கு மேக்கப் போடலையா? போடல வயிறும். அகல்யா சாப்பிட்டாச்சா? மாம்ஸ் இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள தூங்க போறேன்னு சொல்றீங்க.
போனால் கேம் விளாடுவேன், போயிட்டு சாப்பாடு எடுத்து வைப்பேன். உங்கள் அக்கா எல்லாம் பேசிட்டு வருவாள்ல, அதை வெயிட் பண்ணுவேன். அப்புறம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நான் அப்புறம் தூங்கிடுவேன்.
அதெல்லாம் ஜி மோ ஜி ராஜா லைவ் கெட்டு போனா கெட்டு போனா போது, கம்முன்னு வேலையை பாரு.
யாருப்பா அந்த ஜீராஜா கடுப்பேற்றிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டாச்சு சக்தி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நிகழ்யா
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஜி ராஜா யாரை சொல்றீங்க ப்ரோ?
சாப்பிட்டியாம்மா?
ஸ்பேனர் அவ. மாஸ்டர் எப்படி எங்கள் அக்காவை டெய்லி சமாளி சமாளிக்கிறீங்க? காமெடி கணேசன்.
எப்படின்னா ஒரு ஒட்டு கொடுத்தாம போகணும். எடுப்பாங்க.
ஐஸ்வர்யா ஹாய், நல்லா இருக்கா அண்ணா?
இந்த சாஞ்சிக்கோ.
அக்கா மாஸ்டருக்கு கால் அமுக்கி விட்டு தூங்க வை.
ம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நான் தூங்கினா போதும் மட்டும். அங்கே பாரு, லைவ் அங்கே இருக்குது, என்னையா பார்க்குறேன்?
உன் கண்ணு லைவ்ல வந்து சவுந்து போய்க்குது.
தூங்கல நான் காலந்த பைத்தியம். நீ நீ போனதுக்கப்புறம் நான் தூங்கவே கிடையாது. கேம் தான் விளாண்டுருந்தோம்.
நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? சென்னைப்பா. ஜி ராஜா பேடு கமாண்டு போடுறவனை கேட்கல, என்ன கேட்குற? ம் அண்ணா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பிரியாணி நிகழ்யா.
பிரியாணிமா, பிரியாணி பிரியாணி. வீட்டில் வந்து அக்கா பிரியாணி செஞ்சா.
கனி பாய் பாய் வணக்கம். சிக்கந்தர் தூக்கம் வந்துருச்சா? அக்கா நான் மலையாளி. அப்படியா? சரி சரிப்பா. இந்த இந்த ஜி மோ ஜி ராஜாக்கு என்னதான் பிரச்சனை? ப்ளூ ப்ளூ மேட்சிங்கா? ஆமாம், ப்ளூ ப்ளூ மேட்சிங்.
நான் கிரிச்சி அடிச்சுக்குவோம், கிரிச்சி.
என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணி நிகழ்யா. ப்ரோ சரக்கு ஓவரா? நீ வாங்கி குத்தியா?
யார் சொன்னது?
கனி மாமா பெட்ரோல் பங்கில் ஒரு ஆண்டியை வண்டியில் வச்சுக்கிட்டு டெய்லியும் மூணு ரவுண்டு அடிக்கிறாரு, என்னன்னு கேளு.
மூணு ரவுண்டு இல்லை, பத்து ரவுண்டு. அப்போ யார் அது ஆண்டி? ஆண்டி பேர் சொல்ல சொல்லு. சொன்னாங்க.
கார குழம்பு சொன்னால் தப்பாக இருக்காது.
ஓஹோ, காரக்குழம்பு சொன்னால் அவ கா கார கூப்பிடு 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 கூப்பிடு.
இங்கே வாங்க,
காரக்குழம்பு ஃபஸ்ட்டு.
இங்கே தான் இருக்குது பாரு.